ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நியூஸ் கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ஷாக்கிங் அண்ட் சர்ப்ரைசிங்கா இருக்கலாம். அதாவது இப்போ ரீசெண்டா எடுத்த ஒரு கணக்கீட்டின்படி தங்கத்தை குவியல் குவியலாக வைத்துள்ள நாடுகளின் பட்டியலில் இந்தியா தான் முதலிடம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல என்ன சர்ப்ரைஸ் இருக்கு? இதுதான் எங்களுக்கு நல்லா தெரியுமே அப்படின்னு தானே சொல்றீங்க. அது கரெக்டு தான். ஆனா அவ்வளோ தங்கம் யாருக்கிட்ட இருக்கு அப்படின்றதுதான் இப்போ ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இந்த விஷயத்தை கேட்டு உலக நாடுகளே ஆச்சரியப்பட்டு போச்சாம். அதாவது உலகத்துல இருக்கிற மொத்த தங்கத்துல 15%க்கு மேல இந்தியால தான் இருக்காம். அதுவும் அவ்வளோ தங்கமும் வச்சிருக்கிறது யாருன்னா நம்ம தாய்க்குலம் தான் அப்படின்றதுதான் இதுல ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இன்னும் கிளியரா சொல்லணும்னா ஏறக்குறைய 25,000 டன்ஸ் கோல்ட Indian Housewives தான் வச்சிருக்காங்களாம். இந்த தங்கத்தோட வேல்யூ 1.5 ட்ரில்லியன் US டாலர்ஸாம். இந்தியா தவிர மற்ற உலக நாடுகள், குறிப்பா சொல்லணும்னா USA, France, Japan, Italy, Russia and Switzerland, இந்த உலக நாடுகள் எல்லாமே சேர்ந்து மொத்தமா வச்சிருக்கிற தங்கமே ஜஸ்ட் 19,000 டன்ஸ் தானாம். பட் Indian Housewives மட்டும் வச்சிருக்கிற தங்கம் 25,000 டன்ஸுக்கும் மேல. இப்போ புரியுதா ஏன் உலக நாடுகள் எல்லாம் ஆச்சரியப்படுறாங்கன்னு? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் நியூஸ் என் சேனல் நான் போட்டுக்கிட்டே தான் இருப்பேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா இது வரைக்கும் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கூட உங்களுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.